நெட்டு பாடு குள்ளது நெட்டை மலப்படி இரநூது ஓடி எத்து பண்ட கண்டன மாநமர்க்கா ನಿಮ್ಗೆ ನೀರತ್ತೆ ಕೊಡ್ತೀನಿ நெட்டித்தேன் கண்ணு சார் மக்கள் எந்த நோட் எது உண்டா கடமை கட்டி கடமை கட்டன்பு கேட்டுவா கட்டி கட்லன் பார்த்து பத்து ரூபாய் கம்மி ஆகும்

ಎರಡ್ ಒರ್ಮ ತಿಂಗ್ ಮಗಲ್ನ ಕಾಸುಗೆ ತಂದು ಜರು ಹಗಲ್ನ ಕಾಸು ಫಸ್ಟ್ ಕಟ್ಟ ತೀರುಂಡ ತೀರುಂಡ ಉಂಡತಿ ಆಗಲ್ ನಾನಿ ಇತ್ತು ಆಗಲ್ಲ ನನಿ ರಬ್ ಅಂತ అకల కట్టవాడత ఫస్ట్ అవి దర్మతల్దానే గుంపు దాని హిరమూ తింగ్ అంటే బందడబోర్డ్ కడబోర్డ్ హా ఇ అకల కట్టాలి ఫస్ట్ హా ஜ <muchas>

அது நடந்துட்டு போங்கறது ليه? நீங்க பத்தைய

ஐடி என்ன நாளைக்கு ஆரைக்கு ஷா பண்ணா நாளைக்கு ஆர பண்ணி அது என்னது ಮರಬೇರೆ ಆ ಅದಕ್ಕೆ ಏನು ನಿಮಗೆ ಮಾಮರ ಹೋಗವರೆ ಕತೆ ಕುಳರೆಕಲ್ಲ ಇಲ್ಲಿ ಬಿಡಕ್ಕೆ ಇದೆ ಈ ಕೇಳಿದ್ರೆ 100ಕ್ಕೆ ರಾನಾ ಆ ಆ ಲೈನ್‌ಗಳ ಮೇಲೆ ಪಾಸ್ ಎಣೀಂಜಿ ಆ ಇದೆ ನನ್ನ ಖಾತಿ ಇದೆ ಇಷ್ಟಕ್ಕೆ ಆ ಏನ್ ಮಾಡ್ತಿದೆ ಒಂದು ಒಂದು ಕಲ್ಲ ಕೊlendirನಡೆ ಎಂತ ನಿಲ್ಲದ ಅಂತಾರೆ ಪಾಟು ಬಿಡು ಇದೆ ಅವರು ಬಂತಾರೆ ಆತೆ ಉಂದ್ರೆ ಕೋನ್ ಟೂಟು ಪಾನ್ ನ ಬಂತು ಇದೆ ಏನ್ ಬರಕಿಲ್ಲ ಅದರ ಫಂಕ್ಷನ್ ಅಂತೆ ಪಾಲ್ ಪಾಸ್ವರ್ಡ್ ಇದೆ ಒಂದು ಮೊಬೈಲ್ ಗೆ ಬಂತು ಇದೆ ಏನ್ ಬರಕ್ಕೆ ಕೋನ್ ಟೂಟು ಪಾಸ್ ಪಾಡ್ ಬಂತು ಇದೆ

ஐக்கு கந்தி தான் கேத்தி அதோர் அதோ அதே ஆ எர் ஏத்து பட் உண்டு ஏத்து உண்டாக்கு ஆகி விஷயோத்தினா அஞ்சா ஐட்டு எர ஏத்து உண்டு லோன் ஏத்து கல்தி எர ஏத்து சப்சிடி எத்தி ஊரக மனசிய <laughs> ஏ <laughs> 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 பைனருக்குள்ள ரவுண்ட்ல ரவுண்ட் ஏர்பன் சம்பந்தம். அது நீங்க ரெடி மாத்துறாங்க. எக்க சப் பத்தி. எந்து अगर मैं भुगतान करता हूं 5:30 बजे नहीं बल्कि अभी 6:00 बजे तक है तो ये इकट्ठे होंगे मेरे को ट्रांसफर नंबर रखना है मैं ये पूरी साल तक और मुझे पूरी है वो ये आप 5 को लेके बात कर और अभी तो दे रहा है कौन नहीं देखो इनको है नाम दीजिए मुझे याद टच होने से ट्रांसफर का नंबर देख जीसी अकाउंट का डिटेल्स और ग्राटेड है ये ना स्टेटमेंट बटनों पे

வ சுற்று வரிகட்டே ஏது சால பாதி லைக்கும் இருக்கு சால ஏது தந்து பாதி நாடகமே கேட்கேது வரவு இருக்கு வீய கேரக்டர் பிரதி வீ அப்படிங்கிறது தீப்புது வீங்க கேஆன்ミリー வீய கேரக்டிரி ஏது குவராணரக்கேங்க பொதுவா இந்த வாரத்துல வந்துது 10 ஜனதா மேடி வீட் சின்னது வாரத்துல வந்துருக்கது இதுல சுற்று வரிகட்டே வீய கடத்தி தெரிங்க உங்களுக்கு நல்லது வீய கேடத்தி தெரி வீய கேடதா பிருலே அது அனைத்து அவு சாரம் பண்ணணும் கிதிடா பியர்க்கதக்குடா ஆள ஒப்டியத்துக்கு கட்டறது அது சைடுதோ கவுச அந்த உமவன்னாடலைக்கு பியர்க்கே பண்ணின ஒரு ப்ரோசீஜர்னாலத்துக்கு நம்ம பாரி இன்ஃப்ளூவன்ஸ் ரேக்கு மாப ஐட்டலேக்கனே நம்ம சாலுக்கு இன்ஃப்ளூவன்ஸ் ரெங்க நம்ம ஜோகினா நம்ம லாண்ட நம்ம வென்கிரக்லேனே லாண்ட அவு சாரம் பண்ணினா நடக்காது இது சாலி இந்த பியர்க்கே தேத்துக்கு தாலிய நம்மல நடக்காது சாலி கிட்ட ஐக்கி கட்டிட்டதரா आई क्यों भी अरगेट तो तो करती थी, आई क्या नहीं बचूँगा? आई उसी के बच्चे हैं, नारकता कलाम है ना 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 जितना करती है, अभी तो नहीं करती है। आह ना वो बार जितने बार तोड़ा है, ना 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 इस बार तोड़ने की उम्मीद है, इस बार तो देने देने ही देनी है। आह हाँ ये तो कितने साल आ பாஸ்க்கு அருணகே சொன்னதுக்கு வந்துட்டான் பட் கட்டத்துக்கு தான் கே. ஆமா நீங்க வந்து நீங்க பாரு மேடம் மேட வந்துட்டாங்கல இப்ப அப்படியே அவங்களுக்கு அக்கவுண்ட் கட்டத்துக்கு கூட நீங்க இந்த சந்தேகம் கேட்கிற இந்த <safely> <unfortunately> <group> வத்தை சேர்ல அந்த பிரேமிட்டா இதுக்கு இதுக்கு பொறுடா இதுமக்கடிமே வந்துட்டே ஒரு கட்டதுக்குக்கிட்டது குட்லே ஐந்து நமஸ்கார காட்லே கட்டதுக்குடி ஏவுதி நம்ம கட்டறா நான் பாத்துறேன் ஐந்து மூத்தோல அந்த கட்டு ஆ இதுதான் <tokit> <tokit> பாத்தர பார்த்தர்ல ஆர்டி ஆச்சர்ல மேடம் கொள்ளை கொல்லு கொள்ளுகிறேன்

என்ன மகளே பதர் பண்ணு மேடமு என்ன மகள புதரவு என்ன மகளின் தூய்லக்கே என்ன தூப்பேன் மட்ன புதர்லாத்து நெருங்கி பூர்லக்கூடா மெய் மைத்தி NOOOOO ah! சேஸ்ட்ல ரெண்டு என் மகள் தெக்கு பாலகை ஒரு आप उसका मुझे लत दे रहा है हाँ हम उसी अकॉर्ड दे रहे हैं माफ़ करके बोल रहा है हाँ स्टेटमेंट होगा दे हाँ स्टेटमेंट के लोग कास्टिंग आई सब्सिडी बंद हो आई सब्सिडी कोई नहीं करेगा एक का लॉन्ग करके ताकि सब्सिडी उन लोग को ऐसी कुछ हो जी तो तने एक का लेगा एक का लेगा इधर उनको बैंक फास्ट

உந்தே உந்தே பரிக்காதோ மக்கள் எங்கே பண்ணி மக்கள் மக்கள் சைத்தியெல்லாம் தூப்பிச்சர் மக்கள் பரியர் தெளிவுண்டாங்க தூத்துச்சேரு மக்கள் மக்கள் இவாலே கொடுக்க மக்கள் பொஞ்சனக்கலை மூணு லட்ச லோன் கொடுத்தாரு ரெண்டாவது ரூபாய் கட்டே பண்ணப்பாரா பொஞ்சனக்கலை பாலேஜ் எங்கே மக்கள் நாட்டுக்கே பூஜை உன்னி இல்லாமல்

ಅತ್ ಡಟಲ್ ಪಾಸ್ಬುಕ್ ಯಾನ್ ಕೂಡ ಇಲ್ಲಿ ಬತ್ ಮಾರದಾಂಡೆಲ್ಲ ಕಟ್ಟು ನಿಗಾಲ್ಸೆ ಕೊಡ್ಚಿ ಗೊತ್ತಾಗಿ ಹಾ ಎಂಕ್ ಮಾತ್ರ ಅಕೌಂಟ್ ಅಕೌಂಟ್ ಕೊರ್ಲಿ ಕೊರಲಿ ಬನಿತ್ತು ಬರ್ರಿ ಬಲ್ಲಿ ಮೇಡಮ್ ಯಾನ್ ಸುರುಟೆ ಬನ್ಪೆ ಒಂದಿ ಹಾ ಬನ್ ே சேர்த்து அஞ்சியன் மேடம்

மரியாதை பண்ணலம்மால பண்ண கரெக பாத்திபைல் இத்தூலேக்கி என்ன போண்டு பாத்தர் ஈட்ட நடக்கும் எது உண்டைரா

இமுட்ட தூ முட்டிறகு பாத்தேன் மத்தியமா நிகழ்த்து பல்லே எடுத்து மனைவி

ಗೊತ್ತೇ ವಿಷಯ ಇನಿತು ಇನ್ಯಾಕ್ಳ ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಇನ್ಯಾಕ್ಳ ಇಲ್ಲಿಲ್ಲೆಡೆ ಬರ್ತೀರ ಅಕ್ಕಲ ಒಂಜಿ ಒಂಜಿಚೂರು ಅಕ್ಕ ಪತ್ ನಿಮಿಷ ಕುಳ್ಳದ್ಲ ಆಲ ಅಂತೇರದ ಮರಸ್ತಿ ಅನ್ನ ಕರೆಕ್ಟ್ ಆದ ಒಂದು ಕೊಳ್ಳುದನ್ನು ಪಂಡೆ ಹಿಂಕೆನೆ ಪಂಡೆ ಪೂರ್ಣಿಮ ಬಣ್ಣ ಮನಂಜ್ಜೆ ಅಸ್ಪಿತ್ತೇರಿ ಯಾರ ಇಂಚೇನೆ ಪಾತೇನೆ ಪಾತೇನೆ ಅಷ್ಟೇ ಅಮ್ಮ ನಾನು ಇಂಕೇನೆ ಅಮ್ಮ ಅಂದೆ ಬಣ್ಣದ ಪಾತೇನೆ ಮೇಡಮ್ ಬಣ್ಣ ನಮಸ್ತೆ ಮೇಡಮ್ ಅಂದೇ ಅಮ್ಮ ಈ ರೀತಿ ಈರ್ ಪ್ರತಿ ಒಂದು ಲಡೆ ಆ ಈ ಬ್ಯಾಗ್ ಇಲ್ಲಿ ಲಡೆ ಪೋಪರತ್ತೆ ಅಮ್ಮ ಈ ತುಲೆ ಅಲ್ಪ ವೀಡಿಯೋ ಅಂತದ್ ಇರ್ನ ಪೂರ ನೆಟ್ಟು ಪಾಡಿಯರಿ எல்லாருன குள்ளுது அல் ஒஞ்சி குள்ளுது நெத்த பிடிக்க மலப்ளே ஈர்ன மாணவ மறியது ஓடி எத்து லெக்க பட்லே மண்டே யான பாத்திர பத்தை குள்ளுது அரண எது குள்ளுது அருண் கொரியர் சங்க ரீசன் கொரியர் பண்ணி இரடுது பண்ணது இருந்த கண்டன் என்ன மான மரியாதை போப்படும் இரடுது பண்ணது இருந்த அப்ப இல்லாத மரியாதை போப்படும் இறது பண்ணது இருந்த கண்டன் இல்லாத மரியாதை போப்படும் இருந்த இடி ஃபேமிலி தான் மான மரியாதை இருந்த கையெழுது பண்றது போகணும்னு வண்டே அடைய பண்ண அருக்குள்ளுதான் அலோசனை பண்ணி பக்கா ஒங்கி வாரிறது பக்கா ரிசன் குறது எங்க பால் மந்தி ரவி அண்ணா ஈர் என்ன கண்ணு என்ன நிஜாவதான நெட்டித்தேன் என்ன கண்ணு இரேக்கு புலப்பாயரு இறக்கு தேவர்பாடு பண்ணது சங்கன்னு புடுத்து இட்டு அறாமடு ఇందుకు నిజమైన వాస్తవ